அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் வகுப்பு அறிவியல் அரையாண்டு பொதுத் தேர்வு விடை குறிப்பை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கெல்வின் 20 சென்டிமீட்டர், உறைதல், எலக்ட்ரான்கள் 20 ஹெர்ட்ஸ் முதல் 20,000 ஹெர்ட்ஸ் வரை, கார்பன், இரும்பு, கார்பன் டை ஆக்சைடு 1:8, 0 டிகிரி செல்சியஸ், ஃபார்மிக் அமிலம், பாக்டீரியா, அகாரிகஸ், குருத்தெலும்பு, ஹார்மோன்கள். கோடியிடம் பார்த்திங்கன்னா பாஸ்கல், உங்களால் கேட்க முடியாத உயர் அதிர்வெண் கொண்ட ஒலிகள், மீயொலி, அப்புறம் குளிரூட்டி, கசப்பு, செல், அயோடின். அப்புறம் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தவறு, பதங்கமாதல் வரும். ரெண்டாவது சரி, மூணாவது தவறு, நாலாவது சரி, அஞ்சாவது சரி. அடுத்து பொறுத்துக்க பாருங்கள். ஸ்னெல் விதி sine I by sine R equal to mu. காற்றில் ஒலியின் வேகம் வந்து 331. சர்வ கரைப்பான் நீர், கார்போஹைட்ரேட் குளுக்கோஸ், ஆடம்ஸ் ஆப்பிள் குரல் மாற்றம். அடுத்து வெப்பநிலை அளவிட பயன்படும் அலகுகளை கூறுக. Celsius, kelvin, Fahrenheit. மீயொலி என்றால் என்ன? 20,000 ஹெர்ட்ஸுக்கு அதிக அதிர்வெண் கொண்ட ஒலி. உலோகப் போலிகளுக்கு எடுத்துக்காட்டு சிலிக்கான், போரான். ஆனோடு கதிர்களின் பண்புகளை எழுதுக. நேர்கோட்டில் செல்கின்றன, துகள்களால் ஆனது. பருக உகந்த நீர் என்றால் என்ன? மனிதன் குடிக்க தகுந்த நீர். ஏதாவது 3 புரோட்டோசோவாக்கள்: பாரமீசியம், யூக்ளினா, அமீபா. அதுக்கப்புறம் இருசொல் பெயரிடும் முறை என்பது யாது? எடுத்துக்காட்டு தருக. புரோகரியாட்டிக் செல் வரையறு. உட்கரு இல்லாத செல் புரோகரியாட்டிக் செல் எனப்படும். இயக்கம் இடம்பெயர்தல் வேறுபடுத்துக. இதான் அந்த இயக்கம் இடம்பெயர்தல் பார்த்துங்க. கிரானியம் என்றால் என்ன? மூளையை பாதுகாக்கும் மண்டையோட்டின் ஒரு பகுதி. பருவமடையும் போது ஏற்படும் மாற்றங்களை பட்டியலிடுக. உடல் அமைப்பில் ஏற்படும் மாறுபாடு மற்றும் பால் பண்புகளில் மாறுபாடு. அடுத்து அந்த கணக்கு பார்த்தீங்கன்னா பிம்பங்களின் எண்ணிக்கையை கொண்டு 360 பை டீட்டா மைனஸ் 1, 360 90 வகுத்தா 4 வரும். 4ல் 1 போச்சுன்னா 3. ஃபஸ்ட்டு கொஸ்டின், அடிப்படை அளவுகளை அவற்றின் அலகுகளுடன் பட்டியலிடுக. பார்த்துங்க, அடிக்கடி கேட்குற கொஸ்டின். வெப்ப கடத்தல் என்றால் என்ன? அதுக்கான ஆன்சரு. அப்புறம் வெப்ப கடத்தலின் 2 உதாரணங்கள். மின் துகள்களை இடமாற்றம் செய்யும் 3 முறைகள். உராய்வு மூலம் மின் இடமாற்றம் செய்யலாம், கடத்துதல் மூலம் இடமாற்றம் செய்யலாம், மின் தூண்டல் மூலம் இடமாற்றம் செய்யலாம். உலோகங்கள் அலோகங்கள் வேறுபாடுகள். அடுத்து கீழ்கண்டவற்றின் வேதி வாய்ப்பாடுகளை எழுதுக. Aluminium sulphate Al2SO4 3, silver nitrate AgNO3, barium chloride BaCl2, magnesium oxide MgO. அடுத்து அமிலங்கள் மற்றும் காரங்களுக்கு இடையான வேற்றுமைகள் யாவை? புளிப்பு சுவை, கசப்பு சுவை, நீல லிட்மஸை சிவப்பாக மாற்றும், சிவப்பு லிட்மஸை நீலமாக மாற்றும். பார்த்துங்க. அதுக்கடுத்து இருவித்திலை மற்றும் ஒருவித்திலை தாவரங்களுக்கு இடையே உள்ள ஏதேனும் 5 வேறுபாடுகளை எழுதுக. அதுக்கு அடுத்த கொஸ்டின், மனித எலும்புக்கூட்டின் செயல்பாடுகள். உடலை பாதுகாக்கிறது, உள்ளுறுப்புகளை பாதுகாக்கிறது, இரத்த சிவப்பணுக்களை உருவாக்குகிறது, இதெல்லாம் எழுதணும். அதுக்கடுத்து பெண்களின் மாதவிடாய் சுழற்சியின் போது தூய்மையின் முக்கியத்துவம் பற்றி கூறுக. அதை கொடுத்துருக்க பார்த்துங்க.
அதுக்கடுத்து மனித கண்ணுடைய படம் வரைந்து பாகங்களை குறிக்கணும். அடிக்கடி கேட்குற ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. அதுக்கடுத்து 7 மார்க் கொஸ்டினில் பார்த்தீங்கன்னா வெப்பக்குடுவை வேலை செய்யும் விதத்தினை விளக்குக. சில்வரால் ஆனது, இரண்டு சொல்லுக்கிடையே வெற்றிடம் உள்ளது, ஃப்ளாஸ்கை பற்றி கேட்டிருக்கிறாங்க. அப்புறம் ஒலி மாசுபாட்டின் விளைவுகளை குறைக்க என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும்? ஒலி மாசுபாட்டுடைய விளைவுகள் அப்புறம் மற்றும் தடுக்கும் முறைகள். அதுக்கு அடுத்து ஒரு 7 மார்க் கொஸ்டின், அமில மழையின் விளைவுகளை அதை எவ்வாறு தடுக்கலாம்? அமிலங்களின் பயன்கள் யாவை? ஏதாவது ஒரு 5 பாயிண்ட். மருத்துவ தாவரங்களின் பெயர்களை எழுதி அவற்றின் பயன்களை விவரிக்கவும். மேக்ஸிமம் இந்த கொஸ்டின் தான் எல்லா பசங்களும் எழுதியிருப்பாங்க. குப்பை மேனி, வில்வம், தூதுவளை, கீழாநெல்லி, அப்புறம் கற்றாழை. இது போன்ற வினாத்தாள்களை பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.